சினிமாவோட ஆர்வம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலான்ட்டு என் நம்பரை கொடுத்துட்டீங்க. விடிய விடிய என்னை கான்டாக்ட் பண்ணி அவங்களோட பேசி பேசி என் தொண்டை தண்ணி வற்றி போனதுதான் மிச்சம்.
ஓய், நைட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு இப்பவே அடி போடுறியா? போயா, இப்ப வேலையை பாரியா. என்னய்யா
என்ன சார் உங்க முகமெல்லாம் இவ்வளவு சோர்வா இருக்கு?
அந்த கூட்டம் ஏன் ஐயா கேட்கிறேன்? நடிக்கிறதுக்கு ஒரு புது முகம் வேணும்னு நம்ம காஸ்டிங் டைரக்டர் கனகலிங்கத்திட்ட சொல்லியிருந்தேன். அவரு ஒரு பொண்ணை கூட்டு வந்தார். அந்த பொண்ணுக்கு நடிக்கவும் தெரியல, ஒரு இழவும் தெரியல. சரி, நம்ம நடிப்பு கூட சொல்லி கொடுக்கலாம்ன்ட்டு விடிய விடிய அந்த பொண்ணுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்து மாரடிச்சதுல பால் வந்ததுதான் மிச்சம். ஆ, யோ, பால்காரர் வந்து காலைல ஆறு அடிச்சான்னு சொன்னையா?
அதான பார்த்தேன்.
ஆ சரி, நீ போயிட்டு ஆடியன்ஸுக்கு ஒரு ஒருத்தனை அனுப்பு.
சார் வணக்கம் சார்.
ஓ, டைலாக் சொல்லு.
தூத்துக்குடி சாத்துக்குடி என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கடி. எங்க சொல்லு பாப்போம்.
என்ன பண்ற?
எமோஷன் கொஞ்சம் ஏத்துறேன் சார்.
ஏத்து ஏத்து ஏத்து. ஏத்திட்டியா?
ம், தூத்துக்குடி சாத்துக்குடி.
சொல்லு. சரி, வேற டைலாக் சொல்லு.
அந்த புஞ்ச காளான்களை வெட்டி தள்ளுங்கள்.
இந்த டைலாக் சொல்லுவியா?
ஆ சொல்லிடுவேன் சார்.
சொல்லு சொல்லு சொல்லு. திரும்ப எமோஷன் ஏத்துறியா? ஏத்துக்க ஏத்துக்க ஏத்து.
அந்த காண்ட
ஓ, நல்லா தானே சொல்லிட்டு இருக்கான்.
ஏங்க நீங்க வேற. இந்த டைலாக்க ஃபுல்லா சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா?
என்ன சொன்னான்? நீ கிளம்புப்பா.
சார்.
ஓ, இப்பவே வா.
பச்சை தண்ணி குடிச்சிட்டு வரேன் சார்.
போ போ. யார் யாரி? ஆ, பிச்சைக்காரங்களாம் இப்ப நேரா வீட்டுக்குள்ளே வந்துருக்கீங்க போல இருக்கு.
சார் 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 இவர் யார் தெரியுமா சார்? நம்ம ஃபைனான்சர் அனுப்பிச்சு வச்ச ஆள் சார் அவரு.
ஓ அப்படியா? ம்,
சார் அவருக்கு ஒரு ரோல் இருக்குது இல்ல?
கொடுத்தானே ஆகணும். ஃபைனான்ஸுக்கு ஆளுன்றவர கொடுத்தானே ஆகணும்.
சார், அவர் பெரிய நாடக நடிகர் சார்.
நடிக்க சொல்லியா முதல்ல?
நான் ஏறாத மேடை இல்ல, நடிக்காத வசனங்கள் இல்ல.
இதெல்லாம் கேட்க நேரம் இல்ல, வேற ஏதாவது நடிச்சு காட்டுங்க.
All right.
என்ன ஆல் ரைட்டு?
ஆல் ரைட், இந்த கேரக்டர் நடிக்க போறேன்.
All right.
அதை நான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது.
ஆல்
அடிங்கடா, அடித்து கொல்லுங்கடா. எந்த மாதிரி ரோட்டோரம் கிடக்கிற குப்பையெல்லாம் அள்ளிட்டு போய் நாய சொல்ற மாதிரி துப்பு துப்பு சொல்லி கொன்னுடுங்க. போக. அதுவும் அந்த கருவேல செடி புதருக்குள்ள மினுக்கு மினுக்கு எரியுதே ஒரு விளக்கு. அது என்ன கலவர விளக்கா, கள்ளச்சாராய விளக்கு? அங்க போய் காட்டுகிற அவன் வீரத்தை. ஒரு பிளாஸ்டிக் கேனோ ரெண்டு அலுமினிய டம்ளர் வச்சுக்கிட்டு நாட்டையே விலைக்கு வாங்க போறான். நேத்து முழங்கால உயரத்துல ஒரு பையன் என் பேர மாதிரி இருக்கிறான்டா. அவன் என்னடான்னா பட்டன் இல்லாத தவசை ஒரு கையில புடிச்சுக்கிட்டு ஆந்திரா ஓணுமா, கேரளா ஓணுமா, கர்நாடகா ஓணுமான்னு நாட்டையே கூறு போட்டு இருக்கிறான்டா. அங்க போய் காட்டுங்கடா அவன் வீரத்தை. புறா குண்டு மாதிரி பொது குண்டா ரோம கட்டி போட்டுட்டு ஒரு நாளைக்கு நூறு நூத்தி ஐம்பது வாடகைக்கு விடுறானுங்களே, அங்க போய் காட்டுங்களா உங்க வீரத்தை. எங்க மாதிரி கிட்ட காமிக்காதீங்களா.
டேய், நாடா அது சிவாஜி கணேசன் தொண்டை நரம்பு புடைக்கிற அளவுக்கு டயலாக் பேசுற மாதிரி பின்னு பின்னு பின்றான். பேசாம நம்ம படத்துல அந்த ரோல் கொடுத்துடலாமா?
எந்த ரோலு? அந்த வக்கீல் ரோலா?
ஊமைய ரோல்.
என்னது ஊமைய ரோலா? என்ன மாதிரி பேசுறோம், அந்த ஆளுக்கு போய் ஊமைய ரோல் கொடுக்குறேன்றீங்க.
டேய், அந்த ரோடு அவன் ரொம்ப பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும்டா.
சரி, உன் இஷ்டம்.
பிரமாதப்படுத்துறோம் sir. Thank you sir. All right, வரேன் சார்.
சார் வணக்கம் சார். சார், எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு சார். படத்தில் நடிச்சு ஆஸ்கார் அவார்டு வாங்கணும் சார். அதுதான் சார் என் லட்சியம் லட்சியம். அதுவும் உங்க படத்துல நடிச்சு எனக்கு அவார்டு வரணும் சார். அதுக்காக தான் சார் அப்படியே துடிப்பா வந்திருக்கேன். நடிப்பு அப்படியே கரைச்சி குடிச்சு துடிக்குது சார் நடிக்கிறதுக்கு.
Oscar award.
ஆமா சார், உங்க படத்துல நடிச்சு ஆஸ்கார் அவார்டு வாங்கணும் சார், ஆஸ்கார் அவார்டு வாங்கணும். சொல்லுங்க சார், ஏதாவது சீக்கிரம் சொல்லுங்க, நான் நடிக்கிறேன் சார்.
ம், சரி.
ஒரு ஷாட், ஒரு லாங் ஷாட், நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் அப்படியே கேமரா கொண்டு போய் ஐசியூக்குள்ளே கொண்டு போகிறோம். க்ளோஸ்அப், டைட் க்ளோஸ்அப். அங்கே உங்கள் அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்கார்.
சார், எங்க அப்பா சீரியஸா இருக்காரா? வேணாம் சார், வேணாம் சார். எங்க அப்பா மேல நான் உசுரே வச்சிருக்கேன். அந்த மாதிரி சீக்வன்ஸ் என்னால நடிக்க முடியாது சார். வேற ஏதாவது சீக்வன்ஸ் சொல்லுங்க சார். நான் பிச்சு உதறிடுறேன் சார், பிச்சு உதறிடுறேன்.
ஆ ம் ஆஸ்கார் அவார்டு வாங்க போகிறோம் இல்லையா?
ஆமா சார், ஆமா
சரி, வேற சீக்வன்ஸ்.
ஆமா சார்,
ம் உனக்கு தாத்தான்னா ரொம்ப பிடிக்கும். அந்த தாத்தா உன் மேல ரொம்ப பாசமா இருக்காரு.
ஆமா சார். அவர் என் மேல பயங்கர பாசமா இருப்பாரு. நானும் அவர் மேல ரொம்ப அட்டாச்மெண்டா இருப்பேன் சார்.
ஒரு நாள் திடீர்னு உங்க தாத்தாக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சு.
வேணாம் சார், வேணாம் சார். என் தாத்தா மேல நான் உசுரே வச்சிருக்கேன் சார். அவருக்கு எதுவுமே வரக்கூடாது சார். அவர் நோய் நொடி இல்லாம இன்னும் நூறு வருஷத்துக்கு வாழணும் சார். சார், இது என்னால நடிக்க முடியாது சார். வேற ஏதாவது சொல்லுங்க சார், நான் நடிச்சா சுத்துறேன்.
சரியா, உனக்கு கல்யாணம் ஆகல.
ஆமா சார், ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருந்தது.
உனக்கு கிளி போல ஒரு அழகான பொண்டாட்டி.
ஆமா சார், கிளி மாதிரி அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு. என்ன ஒண்ணு, கிளி மாதிரி அப்பப்ப கொத்திக்கிட்டே இருப்பா. அது ஒண்ணுதான் அவகிட்ட ஒரு சின்ன இம்சை.
ஆனா ஒரு நாள் உன்னை விட்டுட்டு ஓடிட்டான்.
சார், அந்த மாதிரி தப்பி தவறி கூட சொல்லிடாதீங்க சார், பழிச்சிட போகுது. நானே அவன் அழகுக்கு எங்க என்ன விட்டு வருவோன்னு பயந்து போயிருக்கேன். நீங்க இப்படி சொல்றீங்களே சார். வேணாம் சார், வேணாம். வேற ஏதாவது சீக்வன்ஸ் சொல்லுங்க. நான் நடிப்புல சும்மா பிச்சு உணர்த்துறேன் சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க. உங்களாலதான் நான் ஆஸ்கர் அவார்டே வாங்கணும் சார். வேற சீக்வன்ஸ் சொல்லுங்க சார். விளையாடு, நான் விளையாடு சார். சார், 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 நான் உங்க படத்துல நடிச்சுதான் சார் ஆஸ்கர் அவார்டு வாங்கணும்.
என்னய்யா
வேற ஏதாவது சீக்வன்ஸ் சொல்லுங்க. அதை நடிச்சு அசத்தி என் நடிப்பு திறமையை காட்டிடுறேன் சார். நடிப்பு திறமையை காட்டிடுறேன். ஆஸ்கார் அதுதான் சார் என்னோட கனவு.
சீக்வன்ஸ் ஆஸ்கர் அவார்டு. ஓ, இவனை போக சொல்லியா? கருவாடு அவங்க கூட லாய்க்கில்ல, ஆஸ்கார் வரும் போக சொல்லியா?
தம்பி,
இல்ல ஆஸ்கர் இல்ல, ஒரு படத்துல நடிச்சது ஆஸ்கர் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
கருவாடு கருவாடு எடுத்து
தண்ணி எடுத்துட்டு வரட்டுங்களா?
சரக்கு எடுத்துட்டு வாயா, டென்ஷன் ஆக்கி விட்டான்.
சரக்கா? அப்ப ஆடிஷன்?
ஆடிஷன் ஆகுது, மண்ணாகுது. பேக்கப்.